ஹாய், வணக்கம் நண்பர்களே. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, டிசம்பர் பதிமூணாம் தேதியிலிருந்து டிசம்பர் முப்பத்தோராம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம். வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதியானது மன்னார் வளைகுடா கடந்து தூத்துக்குடி வழியே திருநெல்வேலி மாவட்டம் வழியே மேற்கு தொடர்ச்சி மலை கடந்து கேரளா கடந்து அரபிக்கடல் செல்லும். இதனால் தமிழ்நாடு முழுவதும் கனமழை, மிக கனமழை, அதீத கனமழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. குறிப்பாக தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் அதிக மழை பெய்துக்கிட்டு இருக்கு. பல இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. தற்போது இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியால் இன்று, அதாவது டிசம்பர் பதிமூணு மற்றும் பதினாலு ஆகிய இரண்டு தேதிகளில் தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் ம கனமழை, மிக கனமழை, அதீத கனமழை சில இடங்களில் பெய்யும். அதாவது தென் மாவட்டங்களான திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, விருதுநகர், தென்காசி, ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, மதுரை, தேனி, திண்டுக்கல், புதுக்கோட்டை மற்றும் டெல்டா மாவட்டங்களான நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, காரைக்குடி, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி, சேலம், நாமக்கல், கரூர் ஆகிய பகுதிகளில் இன்று பதிமூணாம் தேதி ஃபுல்லாக மழை இருக்கும். பதினாலாம் தேதி தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மழை இருக்கும். அதாவது கனமழை, மிக கனமழை, சில இடங்களில் அதீத கனமழையும் இருக்கும். டிசம்பர் பதினஞ்சாம் தேதி பெரும்பாலான இடங்களில் மழை இருக்காது. இதன் பிறகு டிசம்பர் பதினாறாம் தேதி வங்கக்கடலில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும். இதனால் டிசம்பர் பதினாறு மாலை முதல் டிசம்பர் இருபதாம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டில் மிதமான மழை, கனமழை, சில இடங்களில் மிக கனமழை, ஒரு சில இடங்களில் அதீத கனமழையும் பெய்யும். இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியால் மத்திய மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் அதிக மழை இருக்கும். வட மாவட்டங்கள்லேயும் சில இடங்களில் கனமழை பெய்யும். இதே போல் அடுத்தடுத்து மறுபடியும் காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒன்று உருவாகும். இதனால் டிசம்பர் இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு ஆகிய மூன்று தேதிகளில் தென் மாவட்டங்களில் அதிக மழை பெய்யும். அதன் பிறகு டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதியிலேருந்து டிசம்பர் முப்பத்தோராம் தேதி இடைப்பட்ட தேதிகளில் அடுத்து உருவாக ஒரு தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியால் தமிழ்நாட்டில் இதே போல் கனமழை, மிக கனமழை, அதிக கனமழை பெய்யும். அதாவது நாட்கள் நெருங்கும் போது எந்தெந்த மாவட்டங்கள் எந்த அளவு மழை இருக்குங்கிறத நான் வீடியோக்களை பதிவு செய்கிறேன். நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தில் இந்த வருடம் அதிகமான மழைப்பொழிவு இருக்கும். சராசரிக்கு அதிகமாகவே தமிழ்நாட்டில் மழைப்பொழிவு பதிவாகும் சொல்லியிருந்தோம். அதே போல் இப்போ அதிகமான மழைப்பொழிவு பெஞ்சிக்கிட்டு இருக்குது தமிழ்நாட்டில். இந்த டிசம்பர் பதிமூணாம் தேதியிலேருந்து டிசம்பர் முப்பத்தோராம் தேதி வரைக்கும் இன்னும் நிறைய மழைப்பொழிவு பெய்ய இருப்பதால் நீர்நிலைகளுக்கு அருகில் இருக்கும் மக்கள் சற்று எச்சரிக்கையாகவே இருக்க வேண்டும். வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு நாள் வானிலை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.